Hi friends, welcome to our channel. So இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, இந்த கறி வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்புத்து. ஸோ செம்புத்து வந்து சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த கறி சாப்பிட்றதுனால நமக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். ஸோ அதை பின்னாடி உங்களுக்கு போக போக சொல்கிறேன். இதை வந்துட்டு நான் இன்றைக்கி பிரியாணி தான் செய்ய போகிறேன். வாங்க என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல குக்கர் வச்சுட்டு அதுக்கு தேவையான பிரியாணி மசாலா வந்துட்டு ஸ்பைசஸ்லாம் வந்துட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கறிவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் வந்துட்டு போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு பச்சை மிளகாய் வந்துட்டு ஆட் பண்ணலை, ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப காரம் வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்துட்டு பச்சை மிளகாய் மட்டும் கட் பண்ணிட்டேன் வேண்டான்ட்டு. அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு கொத்திலாம் விட வேண்டாம். இதை வந்துட்டு அப்படியே வந்துட்டு நல்லா வதங்கினா மட்டும் போதும், நம்ம வந்துட்டு இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நல்லா வந்துட்டு கிளறி கொடுத்துக்கோங்க, நல்லா வதங்கட்டும். அதுக்கு வந்துட்டு ஏன்னா இந்த கறியை வந்துட்டு பார்த்திங்கன்னா சும்மா சாதாரணமாக நம்ம சாப்பாடு கூட சேர்த்துட்டு பண்ணலாம்னா வந்துட்டு வேகவே வேகாது. இது வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கறியை மட்டும் தாளித்து விட்டுட்டு அதை வந்துட்டு ரெண்டு விசிலுக்கு மேலே 4 விசில் இல்லைன்னா 5 இந்த மாதிரி விட்டு நான் எடுத்துக்க போகிறேன். ஏன்னா அது வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதில் தனியாக வந்துட்டு ஒரு 5 விசில் போல் நான் விட்டு எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் சாதத்துக்கூட 2 விசில்னு 7-8 விசிலாட்டம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்போ தான் கறி நல்லா வேகும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் கறி மட்டும் வேக வைக்க போகிறேன். இப்போதைக்கு கறியை போட்டுட்டு நல்லா வந்துட்டு கொஞ்சம் நேரம் உப்பு போட்டுக்கோங்க. அது கூட உப்பு மஞ்சத்தூள் மட்டும் இது மட்டும் போட்டுட்டு நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கு இதனால் நான் என்னென்னலாம் பெனிஃபிட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இது இந்த கறி வந்துட்டு சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அப்புறமேட்டுக்கு
குட்டீஸ்க்கெலாம் இதை வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். நான் வந்துட்டு தம்பிக்கெலாம் ஆல்ரெடி இதை கொடுத்துருக்கேன் பாருங்கள். எவ்வளோ கறியாக தான் இருக்கும், இதில் எலும்பெல்லாம் இருக்கவே இருக்காது, அப்படியும் கறியாக இருக்கும். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும் பிரியாணி. நான் வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு நான் வந்து இதை சாப்பிட மாட்டேங்க அவ்வளோவா. ஏன்னா அண்ணாங்க தம்பிக்கெல்லாம் ஊட்டி விடுவேன். ஏன்னா இதில் ரொம்ப சத்து இருக்கிறதுனால எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. இவங்க எல்லாருமே வந்துட்டு சாப்பிடுவாங்க. நான் தம்பிக்குமே வந்து கொடுப்பேன். அதனால் வந்துட்டு டேஸ்ட்டு மட்டும் ஆனால் பார்த்தேன். இந்த பக்கம் வந்து ஒயிட் ரைஸ் பாட்டிம்மா வந்துட்டு பார்த்திங்கன்னா சாதம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்காக ஒயிட் ரைஸ் வச்சுட்டு இதை வந்துட்டு நல்லா வந்துட்டு வேக வச்சு எடுத்துட்டேங்க. ஸோ ஒரு 5 விசில் போல் விட்டுட்டேன், எடுத்துட்டேன். நான் சொன்ன மாதிரி தான் ரொம்பவே வந்து ரத்தம் ஊறும், குழந்தைங்களுக்கு ரத்தம் ஊறும், சத்து. இது இந்த கறி வந்துட்டு ரொம்ப ரொம்பவே சத்து. நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து அரிசி வந்து இந்த டம்ளரில் தான் 3 டம்ளர் எடுத்துக்கிட்டேன். 3 டம்ளர் எல்லாத்துக்கும் வந்துட்டு ஒரு 3 டம்ளர் போல் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு 3 டம்ளர் எடுத்துகிட்டு அதுக்கு வந்துட்டு 4 டம்ளர் மட்டும்தான் தண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த குக்கர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் அப்புறம் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக கறி எவ்வளோ அழகாக செம்மையாக இருக்குன்னு பார்க்கும் போது அவ்வளோ கலர்ஃபுல்லாக செம்ம டேஸ்ட்டாக இருக்க போது. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர்.